நமக்காக நாம் செஞ்சுக்கிற வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி நம்மளை பார்லர் போகாமல் நம்ம நம்ம அழகை மேலும் அழகாக்கிக்கலாம். அதாவது நம்மளே நமக்கு பிடிச்சாதான் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன்ல, சாப்பாடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க, போடுற ட்ரெஸ் அடுத்தவங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கணும். அதாவது அடுத்தவங்க நம்மளை கமெண்ட் பண்ணாத அளவுக்கு, அடுத்தவங்க கண்ணை உறுத்தாத அளவுக்கு, நம்மளை என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்காத அளவுக்கு நம்மளோட உடை இருக்கணும். இப்போ கைகளுக்கான எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சு கைகளுக்கு நம்ம கைக்கு கேர் எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பப்பாயா நீங்கள் வாங்கியிருப்பீங்க, ரொம்ப பழுத்து இருக்கும். சிலவங்களுக்கு சாப்பிட பிடிக்கும், சிலவங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. அந்த பப்பாயா தேன் எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொன்று தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். படுக்க போகிறதுக்கு முன்னாடி கைக்கு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி லைட்டாக மசாஜ் கொடுத்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா, படுத்தீங்கன்னா, அடுத்து கைக்கு சாக்ஸ் கூட போட்டுக்கலாம், க்ளவுஸ் போட்டுட்டு படுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் மெயின்டைன் ஆகும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல தேங்காய் எண்ணெய் இதை லைட்டாக சூடுபடுத்திக்கோங்க. லைட்டாக நான் இப்போ சும்மா உங்களுக்கு சூடு பண்ணாமல் தான் காட்டுறேன். இதை தேங்காய் எண்ணெய் எந்த இது மசாஜ் கொடுத்தாலும் கிளாக் வைஸில் கொடுங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் போட்டு கொடுத்தீங்கன்னா நமக்கு கையில் லைட்டாக உள்வீக்கங்கள்லாம் இருக்கும். இது காக்ரோச் ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்க.
அதாவது நம்ம நெட்டி எடுக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த கைக்கும். நல்லா இந்த முட்டியில் இருக்க இதுக்கெல்லாம் ஸ்ட்ரோக் கொடுத்தீங்கன்னா நல்லா கருமையெல்லாம் நீங்கி நைட்டு க்ளவுஸ் போட்டு படுத்துட்டிங்கன்னா நம்மளோட கை எப்பயுமே சாஃப்டாக இலவம் பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பப்பாயாவை எடுத்து பப்பாயாக்குள்ளார இருக்க பல்ப் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. பப்பாயா நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோவை கொடுக்கும். அதுவே தேன் வந்து நம்மளோட கையோட மாய்ஸ்சரைசர் மெயின்டைன் பண்ணும். இதை நீங்கள் இந்த எல்போ வரைக்கும் கூட பண்ணிட்டு நல்லா ஊற வச்சு இதே ப்ராசஸ் இந்த கை. அந்த படிகாரம் ஆலம் வச்சு செய்கிறது கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கைக்கு முட்டியோட கருமையெல்லாம் நீங்கும் அப்படின்னு. இதை ட்ரை பண்ணி பாருங்க. லெமனும் பேக்கிங் சோடாவும் போட்டு நம்ம கைகளில் இருக்க அழுக்குகளை நீக்கலாம்னு நான் சொல்லியிருக்கேன். அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட கைகள் இப்போ முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இதை ட்ரை பண்ணி பாருங்களேன்.